First line நேயர்களுக்கு வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரம விக்ரமசிங்கே கைது. இது பார்த்துருப்பீங்க, பல டிவியில் பேப்பர்லலாம் பார்த்துருப்பீங்க. முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமராக இருந்தவர், இருபது வருடங்களுக்கு மேல் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் இருந்த ஒருவர் கைது செய்திருக்காருலாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் யூஸ்வல். என்னடா எதுக்கு கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஆகப்பரண்டு பார்க்க போகிறோம். இப்போ இதில் நம்ம பயங்கரமான ஒரு விஷயத்தை எல்லாம் பார்க்க போகிறோம். அதாவது போர்க்காலங்கள் எல்டிடியை ஒழித்தது யார்? அதுக்கு ராஜபக்சே பெரிய காரணம் கிடையாது. ரணில் எவ்வளோ பெரிய காரணம். ரணிலை ஏன் இலங்கையில் அரசியல் நரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தமிழர் பகுதியில் எங்கே கேட்டிங்கனாலும் நரி, அது அரசியல் நரி அப்படின்வாங்க. சிங்க இப்போ நம்ம ஊர்லாம் சொல்லிட்டு தர்றாங்களே, சிங்கம், புலி, அணில், நாய், குரங்குன்னு சொல்லி, அந்த மாதிரி அரசியல் நரின்னு சொல்லப்படக்கூடியவர் தான் ரணில் விக்ரமசிங்கே. ஸோ அவர் ஏன் கைது செய்திருக்காங்கன்னா ஒரு சப்ப காரணம். அமெரிக்கா வந்து அரசு முறை பயணமாக போனாராம். வரவில்லை பிரிட்டனில் அவங்க ஒய்ஃப் வந்து ஏதோ ஒரு அவார்டு வாங்குறாங்களாம், ஏதோ டாக்டரேட்டு ஏதோ கொடுக்குறாங்களாம். அது பர்சனலாக அவங்க ஒய்ஃபோட ஃபங்க்ஷனாக. அதுக்கு இவர் அரசு செலவில் அங்கே போயிட்டு அவங்க ஒய்ஃபையும் ஒய்ஃப் கூட போயிட்டு அவர் பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்காரு. இது வந்து பெரிய லாஸ் ஆகி இலங்கை பொருளாதாரமே வீழ்ந்து போனோம். ஃப்ளைட்டு ஃபேரு அதை வந்து என்னென்னா வர்ற வழியில் இப்போ நம்ம அரசு வண்டியில் பூரா சினிமாவுக்கு போகிறதுலேருந்து எல்லாம் ஜீப்லேருந்து தாசில்தார்லேருந்து எல்லோரும் அரசு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ல எல்லோரும் குடும்பத்தோட வந்து அதை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு பிரதமராக இருந்தவர், ஒரு அதிபராக இருந்தவர், ஏன்னா அமெரிக்கா போனாரா, வர வழியில் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு லண்டன் போயிட்டு அங்கே ஒரு ஃபங்க்ஷன் ப்ரைவேட் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாராம். இதில் வந்து கவர்மெண்ட் லாஸ் ஆகி போச்சான். இதுதான் அவர்கள் சொன்ன காரணம். அரசு செலவில் என்ன பண்ணியிருக்காருன்னா பர்சனலாக ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்காரு, மனைவிக்கான ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்காரு. இது பெரிய ராஜ துரோகம், பெரிய குற்றம், அரசு பணத்தை பயன்படுத்த, இதுதான் வழக்கு. ஸோ இதுக்கெல்லாம் யாராவது கைது செய்வாங்களா? நிச்சயமாக பண்ண மாட்டாங்க. ஸோ அதுவும் ஒரு நான் அந்த நாட்டில் வந்து கொள்ளையடித்து சூறையாடிய ராஜபக்சே குடும்பத்துக்கு குடும்பத்தினரைய ஒருத்தரை கூட தொடலை. அவர்கள் நாடு விட்டு நாடு எஸ்கேப் ஆகி இந்த நாட்டிலே இருக்க முடியாமல் ஓடி போனாங்க. திருப்பி வந்திருக்காங்க. எதை இப்போ ஏதாவது ஒரு வழக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணாங்கடியில் ஒரு நாள் கூட ராஜபக்சேலாம் உள்ளே இருந்தது கிடையாது. அந்த மக்கள் மொத்தமும் எதிர்த்து அறுபது எழுபது பர்சன்ட் மக்கள் எதிர்த்து ராஜபக்சே நாட்டை விட்டு ஓட விட்ட ஒரு சம்பவம் நடந்தது. அவர்களுக்கு அவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஏதாவது கைது செய்யப்பட்டிருக்காரா, வழக்கு தொடரப்பட்டிருக்காங்கன்னா இல்லை. இதோட இதில் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இதை முழு உள்குத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். இதில் சர்வதேச சதி, அமெரிக்காவோட டையப்பு, அப்புறம் சர்ச்சில் நடந்த குண்டு வெடிப்பு, அதுக்கு யார் காரணம், ஸோ எதற்காக நான் ரணில் கைது செய்யப்பட்டிருக்காரு, இந்த ஒரு மேட்டருக்காக அவருக்கு பெயிலே கொடுக்காம அந்த நாட்டு நீதிமன்றம் உள்ளே வச்சிருக்கே என்ன காரணம் அப்படின்றது தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி போயிடுவீங்க. ஸோ இப்போ முதல்ல ரணிலை பார்த்து பார்ப்போம். நீங்கள் ரணிலை பற்றி நம்ம பேப்பரில் பார்த்துட்டோம், டிவியில் பார்த்துட்டோம், யூடியூப்பில் பார்த்துட்டோம், இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டோம், ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டோம் பேசுகிறோம். ரணிலை நான் மூன்று முறை சந்தித்திருக்கிறேன், இரண்டு முறை பேட்டி எடுத்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் மைக்கை போட்டு பேட்டி எடுத்திருக்கோம். ரணில் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் ஒரு ஒரு முறையும், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஒரு முறையும், இரண்டாயிரத்தி ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு அது அதற்கப்புறமும் அவரை அவர் பதவியேற்பு விழாவில் நான் அங்குள்ள நாடாளுமன்றத்தில் பங்கேற்றிருக்கிறேன். அவரை பற்றி ஓரளவுக்கு அந்த அரசியலை பற்றி நமக்கு முழுவதுமாக ஒரு தெரியும் என்பதை தாண்டி ரணிலை பர்சனலாக தெரியும் அப்படின்றதுனால ரணில் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஸோ இப்போ ரணிலை ஏன் நரின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈழ போராட்டத்தை ஒடுக்கியதில் ஈழ போராளிகளை உடைத்து சுக்குநூறாக்கி அந்த இயக்கங்களே காலி செய்தது யாருன்னா ரணில் தான். அது ராஜபக்சே கிடையாது. இங்கே உள்ளவன் சொல்லுவான் ராஜபக்சே ராஜபக்சேன்னு சொல்லி சும்மா அரசியலுக்காக ராஜபக்சேவை வந்து ஒரு எதிரியாக காட்டிட்டாங்க. இறுதி போர் நடந்தபோது ராஜபக்சே ராஜபக்சே தம்பிலாம் இருந்தாங்க. ராஜபக்சே காரணமா அப்படின்னா ராஜபக்சேயும் ஒரு காரணம். ஆனால் ராஜபக்சே தான் வில்லன் கிடையாது. வில்லன் ரணில். ரணில் தான் மெயின் வில்லன். சரியா? ஜேம்ஸ் பாண்ட் பட வில்லன் மாதிரி யாருன்னா ரணில். ஏன்னா போர் ரணிலோட டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக சண்டை போடுறது இல்லை. என்ன பண்ணுவார்னா போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுப்பார். ரணில் ஆட்சிக்கு வந்துட்டாலே கட அந்த காலத்தில் எல்டிடி இருந்த காலத்தில் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுப்பார். உடனே போர் நிறுத்தம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனை வீக் ஆக்குறது. இப்போ நீங்கள் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு ஒரு உதாரணம், நீங்கள் எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம், கடை வச்சுருக்கலாம், பலசர கடை கூட வச்சுருக்கலாம், இல்லை காய்கறி கடை வச்சுருக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு ஒரு வாரம் நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்களேன், கடையே போடாமல் நீங்கள் ரெகுலராக தெய்ய செய்யக்கூடிய தொழில், நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கலாம், ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கலாம். ஒரு ஒரு வாரம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே திருப்பி வந்து செட் ஆகிறதுக்கே ஒரு நாள் ஆகும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் பழைய மைண்ட் செட்டுக்கு வர்றதுக்கு. அது யாராக இருந்தாலும் தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் ஒரு ஒரே ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தவர்கள் ஒரு ஒரு வாரம் கேப் விட்டாங்கன்னா இதுதான் நடக்கும். இதை தான் இதுதான் ஒரு பெரிய சைக்காலஜி. இதைத்தான் ரணில் கையாண்டு என்ன பண்ணார்னா போர் நிறுத்த அறிவிச்சிருவார். போர் நிறுத்தம் வந்து வேணுன்னே மாதக்கணக்காக மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் அப்படிங்கும்போது எப்போடா நம்ம சாவோம், யாரா தாக்குதல் நடத்துவா, யாரை அடித்து யார் நம்ம வந்து கொண்டு விடுவார்கள் அப்படின்ற போர்க்களத்தில் இருக்கக்கூடியவர்களை சைலண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர்கள் வேறு மாதிரியான சிந்தனைக்குள் போய்விடுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு யோசனை வரும், ஊருக்கு சொந்த ஊருக்கு போவாங்க. இப்போ கிளிநொச்சியில் இப்போ வந்து போர் முனையில் இருக்கிறாங்க, இல்லை இப்போ மன்னாரில் இருக்கிறாங்க, இல்லை வந்து வே வேறு சில பகுதியில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், முல்லைத்தீவில் இருக்காங்கன்னா இவர்களுக்கு லீவ் விட்றாங்க. போர் நிறுத்தம் ஒரு மாதம் அப்படின்ன உடனே கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு சொந்த தாய் தகப்பனை பார்க்குறதுக்கு போவாங்க. அங்கே போன உடனே அவர்கள் இவர்கள் மனத்தை மனதை மாற்றி விடுவார்கள். நம்ம நீ கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளையை பெற்றேன்னா எனக்கு எவ்வளோ இதாக இருக்கும், என்ன கல்யாணம் பண்ணிவிட்டு நீ போர் முனைக்கு போவேன், ஒரு திருமணத்தை பண்ணிட்டு போவேன், ரெண்டு மாதம் லீவ் இருக்குல்ல, ஒரு பிள்ளையை பெற்று போட்டு போனால் நாங்கள் வளர்த்துக்கிறோம் இப்படின்னு மனமாற்றம் செய்து விடுவார்கள். பெண்களையும் சரி ஆண்களையும் சரி உறவினர்களும் தாய் தந்தைகளும் மனமாற்றம் செய்ய அப்போ இவனுக்கு ஒரு சல சலனம் வரும், சலசலப்பை ஏற்படுத்தி விடுவார். அப்போ வந்து என்னன்னா போர்க்களத்தில் இருந்தவன் வந்து வீக் ஆவான். ஒரு இருபது முப்பது பர்சன்ட் பேர்னாலும் வீக் ஆவான்ல. வீக் ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு திடீர்னு போர் நிறுத்தத்தை வந்து இது பண்ணிட்டு மீண்டும் தாக்குதல் நடத்தும் போது என்னென்னா ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. இந்த டெக்னிக்கை கையாளக்கூடியதில் ரணில் வந்தாலே போர் நிறுத்தம்னுவாங்க. உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தமிழர்கள் பூரா அப்பாடா ரணில் வந்தால் தாங்க நல்லது, ரணில் வந்தால் இந்த பிரச்சனையே இருக்காதுங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்றது. அது கிடையாது. இந்த பிரச்சனையை முழுவதுமாக நீர்த்து போக செய்து அவங்களை அழி அழித்தொழிப்பதற்கான வேலையை செய்தவர் யாருன்னா ரணில் தான். இருபது வருஷமா, இருபது இருபத்தஞ்சு வருடமா இறுதி போர் வரைக்கும். அதற்கப்புறம் கருணாவை உடைத்து வெளியே கொண்டு வந்தது ரணில் தான். கருணாவை இயக்கத்திலிருந்து உடைத்து வெளியே கொண்டு வந்தது ரணில் தான். அதற்கப்புறம் பலரையும் அங்கிருந்து உடைத்து வெளியே கொண்டு வந்தது ரணில் தான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயக்கத்தில் பிளவுகளை ஏற்படுத்தியது ரணில் தான். இதெல்லாம் பண்ணி தான் கடைசியில் இறுதி போர் காலகட்டத்தில் இதெல்லாம் இந்த டெக்னிக் எல்லாமே கடைசியில் உதவுச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபக்சே தோற்ற போது, முதல் முறையாக ராஜபக்சேவை தோற்ற போது ரணில் வெற்றி பெறார். அதாவது மைத்ரிபால சிறிசேனா ரணில் கூட்டணி, அதே மாதிரி இப்போ பழைய கட்சிக்காரர்கள்லாம் சேர்ந்து கூட்டணி போட்டு ராஜபக்சேக்கே தெரியாமல் ராஜபக்சே அமைச்சர அமைச்சரவையில் அதுக்கு முத வாரம் வரைக்கும் இருந்த மைத்ரிபால சிறிசேனா சிங்கப்பூரில் ஒரு ரகசிய கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் பலரும் கலந்து கொள்கிறார்கள். யாருன்னா ரணில் கலந்துக்கிறாரு, மைத்ரிபால சிறிசேனா கலந்துக்கிறாரு, இன்னும் பல எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களாம் ரகசியமாக டூர் போகிற மாதிரி வேறு வெவ்வேறு நாடுகளுக்கு போயிட்டு சிங்கப்பூரில் கலந்து பேசி ஒரு ரகசிய கூட்டணியை அமைத்து எல்லாரும் சேர்ந்து ராஜபக்சேயை வீழ்த்தினார்கள். வீழ்த்திய போது நாங்கள் அங்கே தான் இருந்தோம். எலெக்ஷன் ரிசல்ட் வருது. எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது என்னன்னா ராஜபக்சே தோல் தோல்வியுற்றார் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வருது. சரியா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது மஹிந்த தேசப்பிரியா அப்படின்றவர் தான் அப்போதைய எலெக்ஷன் கமிஷனர். யார்? ஸ்ரீலங்காவில். இந்த மஹிந்த தேசப்பிரியாவை நாங்கள் நைட்டு பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வந்துட்டு ரூமில் தூங்குறோம். மிட் நைட்டில் ரிசல்ட் வந்துடும். மிட் நைட்லேருந்து எங்களுக்கு ஒரு கால் வருது. என்ன அப்படின்னா, இராணுவ ஆட்சியை அமுல்படுத்த போகிறார்கள், ராஜபக்சே தோற்று விட்டார், அதை டிக்ளேர் பண்ண விடாமல் தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல், நீங்கள் உடனடியாக இந்தியாவுக்கு சென்று விடுங்க, காலையில் கிடைக்கிற விமானத்தில் போயிருங்கன்னு சொல்லி நண்பர் ஒருவர் தகவல் சொல்கிறாங்க, உளவு பிரிவில் இருக்கவங்க இலங்கையில். உடனே நாங்கள் உடனே நைட்டு மீண்டும் தே மஹிந்த தேசப்பிரியாவை பார்க்குறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு கொழும்புக்கு போகிறோம். மிட் நைட்டில் போனால் அங்கே ஃபுல்லாக இராணுவம் சூழ்ந்து இருக்கிறது. அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து நடந்து வந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு இதுக்கு வந்தோம். ஏன்னா வெள்ளை வெத்தைக்கு. திருப்பி போய் பார்த்தா எல்லாம் இராணுவம் சூழ்ந்திருக்கிறது. சரி, இராணுவ ஆட்சி வரப்போகிறது இதுதான்ன்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்து விட்டோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா Mahinda Deshapriya phone switch off. So இந்த சூழலை பார்த்து நாங்கள் முடிவு செய்கிறோம். ஆனால் அதிகாலையில் அவனை இராணுவ ஆட்சிக்கு வரக்கூடாது, இராணுவ ஆட்சியை அமல்படுத்தக்கூடாது என்று இந்தியாவின் மிரட்டல். அப்போ தான் மோடி வந்திருக்காரு. மோடியோட மிரட்டலை தொடர்ந்து பண்ணிங்கன்னா நாங்கள் இராணுவத்தை, இந்திய இராணுவத்தை அங்கே அனுப்புவோம் அப்படின்னு உடனே பயந்துக்கிட்டு ராஜபக்சே அலரி மாளிகையை விட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது ஒரே அவர் வைத்த கோரிக்கை என்னென்னா, நான் ரணிலோட பேசணும் அப்படின்னு. ரணிலும் போகிறார். ரணிலும் போய் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு பணத்தெல்லாம் எல்லாம் அள்ளிக்கிட்டு ட்ரக்கரில் ஏற்றிக்கிட்டு எல்லாம் எங்கே போகிறாங்க, அவருடைய சொந்த ஊருக்கு போகிறாங்க.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய இடத்துல ராஜபக்சேவுக்கும் நெருங்கியவர் ரணில், மைத்ரிபால சிறிசேனவுக்கும் நெருங்கியவர் ரணில். இன்னைக்கு ரணிலை பார்க்குற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் அங்கே போயிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ராஜதந்திரியாக இலங்கையில் வலம் வந்தவர் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக யாருன்னா ரணில் தான். ஸோ ரணில் வந்து என்னன்னா இந்த மக்கள் அந்த மக்களுக்காக பணியாற்றவில்லை, இலங்கை மக்கள் நல்லா இருக்கணும்னு அவர் வேலை பார்க்கல பார்க்கல ராஜதந்திரியாக இருந்து தன் வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாக இருந்தது தான் அவருடைய ப்ளஸ்ஸு. இதை புரிந்து கொண்ட தற்காலிக ஆட்சி தான் என்ன பண்ண ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ரணில் மீது ராஜபக்சே கொடூரமாக செயல்பட்ட காலத்திலும் கை வைக்கல. ராஜபக்சே மிக கொடூரமான நபராக சிங்கள மக்களாலே பார்க்கப்பட்ட போதும் இத்தனை கோடி அடிச்சிட்டாங்க அப்படின்ற போதும் ரணில் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ராஜபக்சே மேலே கை வைக்கல. ராஜபக்சே நம்பகத்தன்மையான ஆள் யார் அப்படின்னா அந்த இலங்கையிலேயே ராஜபக்சே சகோதரர்களை தாண்டி அவருக்கு யாருன்னா ரணில் தான். ஸோ இப்படி இருந்த ரணில் இப்போது பிடித்து உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா இந்த ஆட்சி இவர்கள் யாருக்கும் அஞ்சாதவர்கள், தற்போதைய ஆட்சியாளர்கள் யாருக்கும் அஞ்சாதவர்கள். இல்லைன்னா இப்படி ஒரு நபரை கை வைத்திருக்கவே முடியாது. நீங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். எதுலன்னா தற்போதைய எதிர்கட்சி தலைவர் அங்கே இருக்கார், ஜெயிலில் போய் பார்த்துருக்காரு, ராஜபக்சே போய் பார்த்துருக்காரு, ராஜபக்சே பையன் போய் பார்த்துருக்காரு. இந்த மூணு பேர் தான் முக்கியம், முக்கியமான ஆட்கள் அரசியலில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரணில். இவர்கள் தான் இந்த இலங்கை அரசியலை கட்டுக்கோ இலங்கை சுதந்திரத்துக்கு பிறகு சில காலங்களுக்கு இருபது இருபது வருடங்களுக்கு பிறகு ஜெயவர்தனேக்கு பிறகு க கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்கள் இவ இந்த குரூப் தான். ஸோ இவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் போய் இவரை பார்க்குறாங்கன்னா இவரை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்களா அவங்க ஆட்சியில் இருந்தால்? நினச்சி பாருங்கள், பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அப்போ மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணியிருக்கு இந்த அரசாங்கம், இலங்கை அரசாங்கம். ஸோ இது வந்து அந்த டூர் லண்டன் போயிட்டு வந்த காரணம் கிடையாது. லண்டனில் ஒரு தொழிலதிபர் லைக்காவுடைய ஓனர் அப்போ ரணிலை சந்தித்தார். அங்கே நடந்த உள்குத்துகளை பற்றி நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டுலேயே இதை பற்றிய வீடியோவை நம்ம ஃபஸ்ட் லைனில் வெளியிட்டிருக்கோம். வெளிவராத புகைப்படத்தோட ரணிலும் லைக்கா சுபாஸ்கரனும் சந்தித்தது, உள்ளே பேச்சுவார்த்தை நடத்தியது, எதற்காக பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு கைமாறியது, இது பற்றியெல்லாம் நம்ம அப்பயே போட்டிருக்கோம். ஸோ இது மேட்ரு இது கிடையாது. இதுக்கு பின்னணியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ரணில் ஜனாதிபதியாக இருக்கும்போது பல பரிமாற்றங்கள், பணப்பரிமாற்றங்கள், ரகசியங்கள் ஐரோப்பியன் யூனியன்லேயும் சரி யூஎஸுக்கும் சரி பரிமாறப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டையே காட்டி கொடுத்து விட்டார் ரணில் அப்படின்றது தான் இப்போதைய குற்றச்சாட்டு. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவரை கைது செஞ்சுருக்காங்க. இது உடனே டைரெக்டாக அங்கே போக முடியாது. அந்த மாதிரி வழக்கு போட்டால் அமெரிக்கா நாளைக்கு ஆப்படிச்சிட்டு இருந்த அரசாங்கத்துக்கு. அதனால் வேறு வழக்கை போட்டு சும்மா ட டம்மியாக ஒரு வழக்கை போட்டு தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய பேர் கைதாகிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இவ்வளோ செய்தும் இந்த அரசாங்கம் ராஜபக்சே மீது கை வைக்க முடியவில்லை. காரணம் என்னென்னா ராஜபக்சே அவருடைய குடும்பம்லாம் சிங்கள மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீரனாக அவரை பார்க்கிறார்கள். ஏன்னா இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தது அவர்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால அவர்கள் மீது கை வைத்தால் நிச்சயமாக இந்த அரசாங்கம் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவர் மீது கை வைத்தால் அது வந்து எகெயின்ஸ்டாக போயிடும், அவர்களுக்கு ஆதரவாக போயிருன்றதுக்காக இந்த அரசாங்கம் கை வைக்காமல் இருக்கிறது. அடுத்து வந்து இந்த அரசாங்கம் அவர்கள் மீதும் கை வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே ரணிலுக்கு வச்ச செக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரணில் வந்து ஒரு தேச துரோகி என்பது தான் உள் உள்குத்து குற்றச்சாட்டு, உள்ளே இருக்கிற குற்றச்சாட்டு. அதை வெளியே சொன்னால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்ச்சு குண்டு வெடிப்புன்றது இலங்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. அதற்கு வந்து பல இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த மேலெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டை போட்டாங்கன்னு பிற்காலத்தில் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி பிள்ளையான் என்கிற எல்டிடி முன்னாள் தளபதி, அப்புறம் வந்து சிங்களர்களோடு சேர்ந்துட்டு அப்புறம் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்தவர் பிள்ளையான். பிள்ளையானுடைய சதி இதில் இருந்தது. அப்படி பிள்ளையானை வைத்து தான் அப்போதைய ஆட்சியாளர்கள் இவர்களே குண்டு வைத்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரியான, அது எலெக்ஷன் டைமில் அவர்கள் இதை செய்தார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இருந்தது. ஸோ இப்போ அதெல்லாம் நீர்த்து போய் இப்போ இந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அந்த சர்ச்சில் குண்டு வைப்பதற்கு ப ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டோட சதி அதில் இருக்குது, அதை வெளியில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ தொடர்ந்து இந்த அரசாங்கம் என்ன ப பண்ணிகிட்டு இருக்கு இலங்கை அரசாங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த நாட்டுக்கு எதிராக அந்நிய நாடுகள், இலங்கை, இந்தியான்னு கூட வச்சுக்கணும், இவர்களோட சேர்ந்து கூட்டு சதி செய்து அந்த நாட்டுக்கு எதிராக செயல்பட்டவர்கள்லாம் ஒவ்வொருத்தரையாக தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க பார்க்க முடியுது. அதுதான் உண்மை. ஸோ இது அடுத்தடுத்து என்ன உண்மைகள் வெளியே வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.